வணக்கம், என்னோட பேர் செங்கொடி, வேர்ல்டு உமன் விங்கோட பிரசிடென்ட். ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய இடைவெளிக்கு பிறகு மக்களை சந்திக்கிறேன். இந்த இடைவெளி எதுக்காக அப்படின்னு சிலர் கேட்கலாம். இந்த இடைவெளி அப்படின்றது 2021 எந்த ஆட்சி அமையணும் அப்படின்றதுக்காக எங்களுடைய பெண்கள் அமைப்பு நிறைய மாவட்டங்களில் வேலை செஞ்சோமோ அது தோல்வி அடைஞ்சதுனால என்னடா பண்ண போகிறோம் அப்படின்னு நினச்சி மீடியா பக்கம் பெருசாக போகலை. மற்றபடி என்னுடைய பெண்கள் அமைப்பு சார்ந்து நான் எப்போதுமே இயங்கிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா எங்களுடைய பெண்களுக்கான தேவைகள் அதிகம். அந்த அந்த பணிகள் நான் செஞ்சுட்டு தான் இருந்தேன். சரி, இப்போ என்ன திடீர்னு அப்படின்னா சிலர்லாம் கேள்வி கேட்குறாங்க. என்னென்னா, நான் இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு கட்சியில் இருந்தேன். எல்லாருக்குமே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தேவை தானே. ரெண்டு கட்சியில் இருந்தேன். இப்போ நல்லது செய்ய வர்ற ஒரு புது கட்சியை நம்ம ஆதரிக்கிறோம் அப்படின்றப்போ, ஓ எம்எல்ஏ சீட்டுக்காக இப்போவே அடி போடுறீங்களா, இல்லை அங்கே போய் ஏதாவது சேர்ந்துட போகிறீங்களா அப்படின்னு. கடவுளே, முதல்ல என்ன அப்படின்னு சொன்னால், இந்த இடைவெளி அப்படின்றதே இங்கே தேவையில்லாமல் ஒரு ஆட்சியை உருவாக்கிட்டோமே, நம்ம மக்கள் கஷ்டப்படுறாங்களே அப்படின்ற ஒரு கில்ட்டி. அதனால தான் நம்ம வந்து எந்த விஷயத்தை பற்றியும் மீடியாவில் பேசாமல் ஒதுங்கி நின்னோம். மற்றபடி இயக்கம்ன்றது ஒருபோதும் போராளியை யாராலையுமே கட்டுப்படுத்த முடியாது. அவர்கள் போராளிகள் தான். அது இயங்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன். நான் இப்போ சொல்ல வரதெல்லாம் மற்றவர்களுக்கான பதில் அதெல்லாம் கிடையாது. களத்தில் இன்னைக்கு இல்லை, என்றைக்குமே இருப்போம், சாகிற வரைக்கும் இருப்போம். ஸோ இப்போது நாங்கள் எடுத்திருக்கிற இந்த ஒரு பணி அப்படின்றது வந்து ஏற்கனவே செய்து கொண்டிருந்த பணி தான். அதை தீவிரமாக செய்யறதுக்காக களத்தில் வந்திருக்கிறோன்றது தான் என்ன எனக்கான ஒரு கூட்டம் இருக்குது. அந்த அந்த உறவுகளுக்காக நான் சொல்ல வந்திருக்கேன். நாங்கள் 2021 யூத் டெமோக்ராட்டிக் பார்ட்டி அப்படின்னு ஒரு பார்ட்டியை ஸ்டார்ட் பண்ணோம், இளையோர் ஜனநாயக கட்சி. அதுக்கு பிறகு நான் வந்து சரி, நம்ம 2026 காலகட்டத்துக்குள்ள நம்ம இதுக்கான நல்ல ஒரு வலிமையாக எல்லாவற்றையும் உருவாக்கிட்டு பிறகு இதை செய்வோம் அப்படின்னு நினச்சி தான் நம்ம இடையில வந்து அந்த கட்சிக்கான பணிகளை மட்டும் நிறுத்தினேன். அப்போவே நான் நிறைய பேர் எங்களோட கட்சியில் இணைஞ்சிருந்தாங்க. அதுக்கு பிறகும் உண்மையாக சொல்லணும் அப்படின்னு சொன்னால், இந்த சமூகத்துக்கான ஒரு அடையாளமாக நாம் இருக்கிறதுனால உண்மையாகவே சமூகத்தை நேசிக்கிறவர்கள் எப்போதுமே என் கூட உண்டு. இப்போ அவர்கள்லாம் நம்ம சேர்ந்து இயங்குவோம், சேர்ந்து செய்வோம்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுருந்தாங்க. கொஞ்சம் காலம் நான் பொறுத்துருங்க அப்படின்னு மட்டும் சொல்லியிருந்தேன். அதை மாற்று தான் இப்போ இந்த காணொலியே. இப்போ அதற்கான காலம் வந்துருச்சு. மற்றவங்க கேட்குற மாதிரி இனி ஒரு பார்ட்டியில் சேருவாங்க, சத்தியமாக சாகிற வரைக்கும் இனி எந்த பார்ட்டியிலும் சேரவே மாட்டேன். காரணம் என்னென்னா, இங்கே பெண்களுக்கான ஒரு அடையாளம் அப்படின்றது இல்லை அப்படின்றதா எங்களோட குரலாக இருந்துச்சு. அதை தேடி போன இடங்கள்ல அது கிடைக்கல அப்படின்றப்போ வாய்ப்பே கிடையாது. தலைமைத்துவமாய் பெண் இருக்கணும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு நாங்கள் வந்துட்டோம். அது இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு நடக்கும்னு வச்சுக்கோங்களேன். நாளைக்கு நான் என்றைக்கே கூட நடக்கும். ஏன்னா நல்லவர்கள் ஒருபோதும் தோற்றதா வரலாறு கிடையாது. அது காலங்கள் வேணாலும் செல்லலாமே தவிர கட்டாயமாக தோற்க மாட்டாங்க. மக்களுக்காக அப்படின்னு நிற்கிற சிறு கூட்டம் தான் இங்கே இருக்குது.
அதனால் அந்த ஒரு நம்பிக்கையில் சொல்கிறேன், கட்டாயமாக கடவுள் வந்து எங்களுக்கான காலத்தை உருவாக்கிட்டார் அப்படின்னு நான் நம்புகிறேன். இப்போ எங்களுடைய இளையோர் ஜனநாயக கட்சியில் எங்களோடு சேர்ந்து இணைந்து பணியாற்ற விரும்புகிற உறவுகளை நாங்கள் அழைக்கிறோம். என்னங்க தேர்தலுக்காக யார்கிட்டயாவது கூட்டணி வைக்கிறதுக்காக, இல்லை ஏதாவது வந்து சீட்டு பேரம் பேசுறதுக்காக அதுக்காக இதை செய்கிறாங்களா அப்படின்லாம் கேட்கலாம். தப்பானும் கிடையாது. ஆனால் இந்த கூட்டணிக்காக பேரத்துக்காக கிடையாது. நான் தான் சொல்லிட்டேனே, சாகிற வரைக்கும் இந்த அரசியலில் இருப்பேன். அரசியலையும் என்னையும் வந்து ஒருபோதும் யாராலையும் பிரிக்க முடியாது. காரணம், நாங்கள் மக்களுக்கானவர்கள். ஆனால் இப்போ இந்த இளையோர் ஜனநாயக கட்சிக்கு நான் ஒரு ஃபவுண்டர் மட்டும்தான். என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, இது உண்மையிலேயே யங்ஸ்டர்ஸ்க்கான ஒரு மண்ணாக மாறணும். இளையோர்களெல்லாம் வந்து நம்ம வந்து தொண்டரணியில் வச்சுக்கிட்டு அவங்களெல்லாம் பின்னாடி வச்சுக்கிட்டு 50 வயசு 60 வயசில் நான் தான் யூத்து அப்படின்னு சொல்லிக்கிட்டு அதுக்கு ஹெட்டாக இருந்துக்கிட்டு பேரெல்லாம் உங்களுக்கு தெரியும், அதெல்லாம் செய்ய வரல. நான் என்னை பொறுத்த வரைக்கும் உண்மையிலேயே இந்த மண்ணை யங்ஸ்டர்ஸ் கிட்ட கொடுக்கணும், நாம் பின்னாடி இருந்து அவர்களை ஆதரிக்கணும். அதுதான் என்னுடைய எண்ணம். அதனால் இந்த இளையோர் ஜனநாயக கட்சிக்கு அட்வொகேட் செல்வி ஸ்டெஃபின்னு சொல்லிட்டு அவங்க தான் பிரசிடெண்ட்டாக இருக்காங்க. அவங்க தான் இதை முன்னெடுத்து கொண்டு போக போகிறாங்க. அவர்களோட உறுதுணையாக தான் எங்களை போன்ற நிறைய பேர் நாங்கள் கூட நிற்க போகிறோம். இந்த பயணத்தில் யாரெல்லாம் எங்கள் கூட இணைய விரும்புகிறீங்களோ தாராளமாக எங்களோட வந்து இணைங்க அப்படின்றதுக்காக தான் இந்த காணொலி. நிறைய பேசுவோம். அதே மாதிரி இன்னொரு விஷயம், இந்த சோஷியல் மீடியா ட்ரெண்டு, ஃபேஸ்புக்கில் எத்தனை ஃபாலோவர்ஸு, எக்ஸில் எத்தனை ஃபாலோவர்ஸு, இன்ஸ்டாவில், எனக்கு அதில் நம்பிக்கை கிடையாது. ஐயா நல்லக்கண்ணுக்கு ஃபாலோவர்ஸ் இருக்காங்களான்னு எனக்கு தெரியாது. ஆனால் ஐயா நல்லக்கண்ணு ஐயா நல்லக்கண்ணு தான். அதே மாதிரி எங்கள் ஐயா காமராசருக்கு வந்து அன்றைக்கி சோஷியல் மீடியா ட்ரெண்டெல்லாம் கிடையாது. இன்றைக்கும் காமராசர் ஐயா காமராசர் தான். இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அதனால் இந்த சோஷியல் மீடியாவை நான் ஒருபோதும் நம்புறதே கிடையாது. உண்மையும் நேர்மையும் நீதியும் எப்போதுமே வெல்லும். ஸோ அதை நோக்கி மட்டும்தான் நாங்கள் பயணப்படுறோம். நிறைய பெண்கள் வந்து யூடியூப்னு ஒன்று ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அதில் உட்காந்து இந்த டாக்ஸ் அந்த டாக்ஸு அதுக்கெல்லாம் நாங்கள் வரலங்க. நிறைய வேலை இருக்குது. நாங்கள் வந்து என் மக்களுக்கு எதெல்லாம் வேணுன்றதை ஏற்கனவே முடிவு பண்ணிட்டோம். நாங்கள் இடைப்பட்ட எடுத்த காலங்கள்லேயும் எம்எல்ஏ ஆகிறதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கல. நாட்டை ஆள்வதற்கான வேலைகளில் என்னெல்லாம் மாற்றலாம் அப்படின்னு தான் யோசிச்சுக்கிட்டு இருந்தோம். என்ன பண்ணுறது, கொஞ்சம் உலக நாடுகளை அதிகமாக பார்க்கிறோம். உலக அளவுக்கு மக்களை வந்து அந்த தரத்துக்கு என்னோட நாட்டை உயர்த்தணும்னு நினைக்கிறோம்னா அப்போ எங்களோட தாட்ஸ் அப்படி தான் இருக்கும். அதனால யாராவது சாதாரணமாக நினச்சாங்கன்னா அதுக்கு நான் ஒன்றும் பொறுப்பு இல்லை. நான் யாருன்றதை நான் தான் முடிவு பண்ணுவேன். எங்களுடைய கட்சி என்னன்றதை நாங்கள் தான் முடிவு பண்ணுவோம். நல்லவர்கள் நிச்சயமாக ஓரணியில் சேருவோம். அதில் எந்த ஒரு இதுவுமே கிடையாது, மாற்றுக்கருத்தும் கிடையாது. அந்த நல்லவர்கள் யாருன்றதை காலம் கட்டாயமாக உலகத்துக்கு காட்டும் இல்லையா? ஆனால் ஒன்று மட்டும் சொல்கிறேன், தமிழ்நாட்டை இனி திருடர்கள் கையில் கொடுக்க மாட்டோம். அந்த திருடர்கள் கூட எந்த கூட்டணியில் இருந்து நாங்கள் 234 ஜெயிப்போம்னு சொன்னால் அவங்ககிட்டையும் கொடுக்க மாட்டோம். அவங்களாம் எங்களுக்கு ரொம்ப சொந்தங்கள் தான். அதை ஒருபோதும் மறுக்கல. அங்கே இருக்கிறவங்களாம் எங்களோட அண்ணன் தம்பிகள் தான், அதே மறுக்கலை. அதுக்காக என் மக்களை இனி யார்கிட்டையும் விட்டுட்டு போக நாங்கள் தயாராக இல்லை. நிச்சயமாக என் மக்களை காக்கும்படியான களத்தில் நாங்கள் இருப்போம். இன்னொன்று சொல்லிக்கிறேன், உங்கள் கூட பெரிய நிறைய மக்கள் இருக்காங்களா, நீங்கள் இந்த மாநாடு வைப்பீங்களா, இவ்வளோ கூட்டம் நடத்துவீங்களா, அதுக்கும் வரலைங்க. காரணம் என்னென்னா, இதுக்கெல்லாம் உட்காந்து கோடி கோடியாக செலவு பண்ணுறதுக்கெல்லாம் போடுற காசை எடுக்கிற பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு வரல. இங்கே மக்களுக்கு எதெல்லாம் ஆக்கப்பூர்வமாக நல்லது செய்யலாம் அப்படின்றதுக்காக வந்திருக்கோம். அதனால் இந்த இளையோர் ஜனநாயக கட்சியுடைய ஒட்டுமொத்த கலப்பணியும் வித்தியாசமாக இருக்கும். நிச்சயமாய் நல்லவர்களோட எங்களோட பயணம் எப்போதும் இருக்கும். ஆனால் இந்த பிரம்மாண்டங்கள், இந்த செலவுகள், எனக்குன்னு ஒரு பெண்கள் அமைப்பு இருக்குது. நாங்கள் நினச்சா நிறைய பெண்களை கூட்டலாம். அதையே நான் பெருசாக நினைக்கல. என்னை பொறுத்த வரைக்கும் ஆக்கப்பூர்வமாக செய்யறதுக்கு என்னெல்லாம் செய்யணுமோ அதை இந்த இளையோர் ஜனநாயக கட்சி முன்னெடுக்கும். இனிவரும் நாட்களில் நான் இதுக்கு தலைவராக இருக்கிற அட்வொகேட் செல்வி ஸ்டெஃபி அவங்கள பற்றியே சொல்கிறேன். ரொம்ப வித்தியாசமாக யோசித்து நிறைய விஷயங்களை நாங்கள் வந்து முடிவு பண்ணி வச்சுருக்கோம் மக்களுக்காக மட்டும். அதே மாதிரி இன்னொரு விஷயமும் சொல்கிறேன், காலம் முழுக்க மக்களுக்காக மட்டும்தான் வாழ்வோம். கூட எங்களுடைய பிஸ்னஸும் தனியாக இருக்கும். அதனால் யார் பணத்தையும் திருட மாட்டோம். எங்களுக்கு அது பிடிக்காதுங்க, எங்களுக்கு அது பிடிக்காது. என்ன பண்ணுறது, கொஞ்சம் சூடு சுரணை, மான ரோஷம், வெக்கம், சுய கௌரவம், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை கடவுள் எங்களுக்கு கொடுத்துட்டாரு. சுய கௌரவம் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி பெண்ணாக இருந்து டிபெண்டாகவே வாழ்ந்துட்டு இருக்கவங்கள பார்க்கும்போது ஏற்பட்ட அந்த காயங்கள், அதனால் வந்து நாங்கள் டிபெண்டே கிடையாது. நாங்கள் சம்பாதிக்கிறோம், அதை வச்சு தான் எங்கள் குடும்பம் ஒரு பக்கம் நடக்கும். இன்னொரு பக்கம் எங்கள் மக்களுக்காக உண்மையாக உழைப்போம், உண்மையான ஒரு கூட்டத்தை உருவாக்குவோம். நிறைய பேசுவோம் இனி வரும் நாட்களில். நன்றி.